அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அழகான குழந்தை கண்ணனை கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் வரக்கூடிய சனிக்கிழமைங்க. ஆமாங்க, கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி. நம்ம கண்ணன் பிறந்த நாளை ரொம்ப அற்புதமாக கோலாகலமாக வழிபாடு செய்கிறோம். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. எல்லாருக்குமே தெரியும், கண்ணன் மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவோட 8வது அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணராக அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி அப்படின்லாம் சொல்லி வழிபாடு செய்கிறோம். அன்னைக்கு நம்ம வீட்டில் கிருஷ்ணரே வரதா ஒரு ஐதீகம்ங்க. ஆமாங்க, அவர் நமக்கு அருள் புரியறதாகவும் ஒரு ஐதீகங்க. எல்லாருமே குழந்தை பாக்கியத்துக்காக பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. கிருஷ்ணர் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னாலே, அவர் பாதம் பட்டுடுச்சு அப்படின்னாலே கஷ்டங்கள் விலகும்னு சொல்லுவாங்க. என்னடா இது கோமாதான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கோசாலையையும் பார்த்தீங்கன்னா கண்ணனையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுவோம். அதனால தான் கோகுலாஷ்டமி, இந்த வருஷ கோகுலாஷ்டமிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து இந்த அழகான கோமாதா போட்ட விளக்கு மாடம் நான் கண்ணபிரானுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் உங்கள் எல்லாருக்கும். நம்ம சேனல்லேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விளக்கு மாடம் வாங்கி நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னமும் நிறைய பேர் மாடம் கொஞ்சம் வித்தியாசமாலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக கண்ணனை முன்னிட்டு கோகுலாஷ்டமிக்காக பார்த்தீங்கன்னா இந்த கோமாதா போட்ட ஸ்டாண்டை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். தேவைப்படக்கூடியவங்க நான் ஸ்க்ரீனில் WhatsApp நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவோட லாஸ்ட் எண்டில் நிறைய இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன், பாருங்கள். இப்போது கண்ணனை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவர் பலகார பிரியர் அப்படின்னு. அதனால தான் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அவருக்கு பிடித்த பலகாரங்கள்லாம் வாங்கி வைத்து அப்புறம் நம்ம வீட்லேயும் செய்து நிறைய பழங்களெல்லாம் வச்சு அவருக்கு அழகாக வழிபாடு பண்ணுவோம். அவருடைய பாதத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல்லேருந்து நம்ம அழகாக பதிச்சுக்கிட்டே கண்ணன் பூஜையரில் இருக்கக்கூடிய இடத்துல அவருக்கான பலகாரங்கள் பதார்த்தங்கள் அத்தனை அத்தனையும் பார்த்து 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 பண்ணி கிருஷ்ணருக்கு நம்ம படையலிடுவோம். கிருஷ்ணா கண்ணா, இல்லம் தேடி வந்து எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி அருள்க, என் கண்ணில் இருக்கும் கண்ணீரை நீங்கள் துடைக்க என் அருள் எனக்கான அருளை நீங்கள் தருக அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஒரு நாள் தான் வரக்கூடிய கோகுலாஷ்டமி. சனிக்கிழமை மறந்துடாதீங்க. மாலை வேளையில பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கண்ணபிரான் நள்ளிரவில் பிறந்ததுனால தான் சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை செய்வோம். கண்ணா கண்ணா கண்ணான்னு ஓராயிரம் தடவை நம்ம கூப்பிட்டாலும் சரி, கண்ணன் நம்ம அந்த அவர் நம்ம கூப்பிட கூப்பிட நம்மளுடைய குரல் பார்த்து நமக்கு அவர் இனிக்கும்னு சொல்லுவாங்க. கண்ணான்னு அழைச்சிட்டோம் அப்படின்னாலே போதும், இல்லம் தேடி ஓடோடி வரக்கூடிய கண்ணபிரான வரக்கூடிய சனிக்கிழமை கோகுலாஷ்டமி எதுவுமா வழிபாடு செய்ய தவறாதீங்க. வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணபிரான் மாதிரி அழகாக நம்ம அலங்காரம் பண்ணி, சின்ன அழகான பெண் குழந்தைகள் இருந்தால் ராதை மாதிரியெல்லாம் அலங்காரம் பண்ணி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க.
உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விசேஷமான வழிபாட்டு முறைகள் எத்தனை எத்தனை இருந்தாலும் சரி, அன்னைக்கு கண்ணனை மறக்காமல் கொண்டாடிடுங்க. அப்புறம் கண்ணனுக்கு வந்து வெண்ணெய் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப கொல்ல பிரியமானவர். வெண்ணெய் இருந்தாலோ நெய் இருந்தாலோ பால் இருந்தாலோ கண்ணனுக்கு எடுத்து வச்சிருங்க பிரசாதமாக. சுத்தமாக அப்போது வாங்கின நெய்யாவோ இல்லை காய்ச்சிய நெய்யாவோ இல்லை அழகாக வெண்ணெயாவோ எடுத்து வச்சிருங்க. அவல் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். குசேலர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணன் கிட்ட வந்து ஒரு பிடி கைப்பிடி அவல் கொடுத்து தான் அவருடைய வாழ்க்கையே வந்து உயர்ந்ததாக சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருந்தார் குசேலர். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த கதை படிச்சிருப்பீங்க. கைப்பிடி ஒரு அவல் எடுத்துகிட்டு போய் கண்ணனை பார்த்தாராம். நம்ம எங்கன்னா போனோம் சும்மா வெறும் கையோடு போக மாட்டோம் இல்லையா? யாருக்குன்னா ஏதாவது பார்க்க போகிறோன்னா வாங்கிட்டு போவோம். ஒரு பழம், ஸ்வீட்டு, நம்மளால் முடிஞ்ச பதார்த்தங்கள் பண்ணி கொண்டு போவோம். அப்படி பார்த்தீங்கன்னா குசேலன் வந்து ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார், துயரத்தில் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணாருன்னா, ஐயோ நம்ம கண்ணனை பார்க்க போகிறோமே, வெறும் கையோடவா போகிறது அப்படின்னு சொல்லி கையில் இருக்கக்கூடிய அழகாக அவர் வீட்டில் இருந்த கைப்பிடி அவல் எடுத்துட்டு கண்ணனுக்கு ஆசையாக கொண்டு போயிருக்காரு. ஆனால் கண்ணனை போய் அவருடைய மாளிகையில் பார்க்கும் பொழுது கண்ணபிரான் இருக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான திருக்கோல மேனியை பார்க்கும் பொழுது, ஐயோ நம்ம இவருக்கு போய் அவல் கொண்டு வந்திருக்கோமே, நம்மளை இவர் என்ன நினைப்பார் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தில் இருந்திருக்காரு. இருந்தாலும் கண்ணன் அதை கண்டுபிடிச்சி கையில் இருக்கக்கூடிய அவலை வாங்கி அழகாக சாப்பிட்ருக்காரு. அதுக்கு அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா கண்ணபிரான் குசேலனுக்கு வந்து அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காருங்க. அப்படிப்பட்ட குசேலன் ஒரு பிடி கைப்பிடி அவல் தாங்க அவருடைய வாழ்க்கைக்கே மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளும் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்ணனுக்கு வந்து அவல் படைக்க மறக்காதீங்க. கண்டிப்பாக எல்லா கடைகள்லையும் அவல் கிடைக்கும், வாங்கி வச்சிருங்க. பிடி அவல் இருந்தால் போதும், கண்ணனை வந்து மனம் குளிர பார்த்து கொள்ள முடியும்னு நம்ம சொல்லலாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்காக பதிவு வந்து அழகாக வந்து நான் டெமோ எடுத்துகிட்டு இருந்தேன். திடீர்னு எங்கிருந்தோ கண்ணன் ஓடி வந்தாருன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி என்னுடைய மாமியார் வந்து இந்த கண்ணனை விட்டுட்ட பாரு கார்த்திகா, நீ இவங்களையும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இலெல்லாம் போட்டு படையெல்லாம் வச்சுட்டு அழகாக உங்களுக்கு நான் டெமோ எடுக்கலாம் நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போன்னு பார்த்து எங்கள் மாமியார் வந்து இந்த பாரு, இந்த குட்டி கண்ணனை விட்ட பாரு, பாலகிருஷ்ணன், இவரை வச்சு நீ அழகாக பூஜை பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாங்க. உடனே சட்டுன்னு கொண்டு வந்து வச்சுட்டேங்க. பாருங்களேன், ஓடி வந்தார் பாருங்க, என்னை தேடி என் இல்லம் தேடி கண்ணன் வந்து நான் உங்களுக்கு சொல்றதுக்காக தான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு சொல்லும் பொழுதே புல்லரிக்குது, கண்ணா கண்ணா கண்ணான்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. வந்துட்டார் அழகா. ஸோ நான் கண்ணன் இவங்களையும் வைத்து உங்களுக்கு நான் பிரார்த்தனை பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து கோமாதா போட்ட அழகான ஒரு விளக்கு மாடங்க. கோகுலாஷ்டமி அதுவும் பார்த்தீங்கன்னா கோசாலையில் தான் வந்து கண்ணன் வந்து அழகாக வளர்ந்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த ஞாபகார்த்தமாக அழகாக கோமாதா போட்ட ஒரு ஸ்டாண்டு வந்து இப்போ லக்ஷணம் ஸ்டோரில் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் விளக்கு மாடம் ஏற்கனவே வாங்கியிருந்தாலும் சரி, உங்களுக்கு புதுசாக வேணும்னாலும் சரி, ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மாடம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ரவுண்ட் ஷேப்பில் சிம்பிளாக இருக்கும், நல்லா அழகாக மங்களகரமாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு சிலவங்க வந்து என்கிட்ட சொன்னது கோலம் காட்டிலும் எனக்கு பிளெயினாக இருக்கட்டும் கார்த்திகான்னு. ஸோ அந்த மாதிரி பிளெயின் மாடமும் வச்சுருக்கேன். சிங்கிளாக நீங்கள் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா ஒரு சைடு தான் மாட்ட முடியும்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மாடம் வாங்கி வச்சுக்கோ. இதில் எல்லோ பேஸ்ட்டும் இருக்குது என்கிட்ட. இது வந்து ரெண்டு பக்கமும் க்ளோஸ்டில் ப்ரௌனில் பிளெயினாக இருக்கும், வித் நோ கோலம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக அப்படியே அமைதியாக ஒரு காம் ஒரு எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது இந்த மாதிரி க்ளோஸ்டு பேட்டர்ன் மாடல். இதுவும் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தத்ரூபமாக பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனையே விளக்கு மாடத்தில் கொண்டு வந்திருப்போம். ஸோ இந்த மாதிரியான விளக்கு மாடமும் வந்து இப்போது நம்ம லக்ஷணம் ஸ்டோரில் ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மீனாட்சி அம்மன். பட் இந்த மாதிரி காமாட்சி மீனாட்சிலாம் ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் வேலைப்பாடுகள் ஜாஸ்தி. ஸோ ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும், ரீசனபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வாங்குறதா இருந்தால் இங்கே பாருங்கள், இவங்க வந்து மீனாட்சி அழகாக கோலத்திலேயே அவ்வளோ வண்ண வண்ணமாக கொண்டு வந்து உங்கள் வீடு தேடி வர காத்திருக்கு. ஸோ இந்த மீனாட்சி அம்மன் மாடம் பேரும் நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கும் இருக்குது, டைரெக்டாக WhatsApp Link இருக்குது, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்ணபிரானுடைய கோகுலாஷ்டமியை முன்னிட்டு இப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் உடன் ஐட்டம்ங்க, ஷிப்பிங் மட்டுமே 100 ருபீஸ் கிட்ட வருது, ஈவன் நான் இன்சைட் தமிழ்நாடு பண்ணால் கூடவே பார்த்தீங்கன்னா. ஸோ அது அவ்வளோ பெரிய ஆஃபர் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஃப்ரீ ஷிப்பிங் அவைல் பண்ணிக்கோங்க, உடனே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய கோகுலாஷ்டமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்ணனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை துயரங்களும் துன்பங்களும் பறந்து ஓடிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்ணன் இருக்காரு, கவலைப்படாதீங்க. இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்கள்னு சொல்லி எல்லார் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.